ஹாய், மீஷோல இருந்து ஒரு பார்சல் வந்திருந்துச்சு. என்ன ஆர்டர் பண்ணிருந்தேன்னு நானே மறந்துட்டேன். சரி தொட்டு பார்த்து கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா தழுக்கு புழுக்குன்னு இருக்கு. என்னத்தடா ஆர்டர் பண்ணோம் அப்படின்னு யோசிச்சப்பதான் ஞாபகம் வந்துச்சு, பாத்ரூம் மேட் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். எப்பவுமே பாத்ரூம் போயிட்டு வெளியில குளிச்சுட்டு வர்றப்போ கால் ஈரமா இருக்கனால மேட்ல காலு வச்சு டம்முன்னு விழுந்து செத்துருவோம் போல. சாதாரண துணி மேட்டு போட்டா வலிக்கிட்டே இருக்கு. நிறைய டைம் கொட்டு கூட விழுக பார்த்திருக்கான், விழுந்திருக்கான் கூட. அதனாலயே அலைஞ்சு திரிஞ்சு தேடி கண்டுபிடிச்சு மீஷோல இருந்துட்டு இதை ஆர்டர் பண்ணிட்டு வெளிக்கடையில இந்த மேட்டை பார்த்தப்போ ஒன்னு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. ஆனா மீஷோல ரெண்டும் சேர்த்தே டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான், ஒன்னு ஹண்ட்ரட் ருபீஸ். இது பிளாஸ்டிக்கா இருக்கே, எப்படிடா தண்ணி உறிஞ்சுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். சரி யூஸ் பண்ணி பாத்துடலாம்னு சொல்லிட்டு அந்த சாதாரண மேட் எடுத்துட்டு இந்த மேட்டை போட்டு பார்த்தேன். ஈர காலோட வச்சாலும் ஈரத்தை ஈஸியா அந்த மேட் அப்சர்வ் ஆயிடுது. காலை இங்கிட்டு இங்கிட்டு நகட்டினா கூட அந்த மேட் நகட்டல, கையால எடுத்தா மட்டும் தான் நகருது. அதனால குழந்தைங்களும் நம்மளும் கீழே விழுக மாட்டோம் கண்டிப்பா. இந்த மேட் எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். தண்ணி அதிகமா யூஸ் பண்ற இடத்துல கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் வேணும்னா லிங்க்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம என்ன ஃபாலோ பண்ணிட்டு.